ஏ சம்பனாத்து சரக்காத்து மச்சான்.
மலையாள பொண்ணு, லாங்குவேஜ் இதெல்லாம். அப்பா என்ன சொன்னாங்க? அம்மா
எனக்கு முன்னாடி என் தம்பிக்கு மேரேஜ் ஆயிடுச்சு. தம்பி ஒய்ஃப் டாக்டர், அவங்க மலையாளி தான். அதனால எனக்கு ஈஸியாக போச்சு.
இதுக்கு முன்னே எனக்கு ப்ரப்போசல் வந்தது.
இல்ல.
பட் அப்ப நான் மேரேஜ் பண்ணிக்கிற மாதிரி எனக்கு ஐடியா இல்லை. நன்னா போனோன்னெல்லாம் ஆசைப்பட்ட இருந்த ஒரு டைம் இருந்தது.
ஆனா அந்த 1 இயர் கேப் எப்படி இருந்துச்சு? பேசி வச்சுட்டாங்க.
அப்புறம் நான் வேற யாரு, அவரு தான் எல்லாம்.
<laughs>
பேசுறது பேச மாட்டாரு. இப்போ அதான்.
கேட்டுட்டு இருப்பேன். ஏன் கல்யாணத்துக்கு அப்புறம் கேட்டுட்டு தான் இருக்கணும், பேச முடியாது. நான் முதல்ல தான்.
இப்போ வரைக்குமா?
ஆமா, நான் வந்து அட்ஜஸ்ட் பண்ற டைப் கிடையாது பிள்ளைங்களுக்கும். அதனால நான் தான் ஹிட்லர் வீட்டுல.
காமெடி ட்ராக் வந்து அதான். அது இப்போ வரைக்கும் ஃபேமஸ்.
அவ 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 வா அவ வா.
ஐயோ, எனக்கு நீச்சல் தெரியாதே. நீச்சல் தெரியாதா? கிரீஷ் டப்பாவை எப்படி உதச்ச?
செட்ல அதை ஷூட் பண்ணும்போது இருந்திருக்கீங்களா எப்பயாவது?
இருக்க.
ஸோ அவங்க சமைக்கிறதுல உங்களுக்கு ரொம்ப பிடிச்சது எது?
மீன் குழம்பு.
அவங்க வெஜிடேரியன் சொன்னாங்க.
எங்களுக்கு பண்ணி கொடுப்பாங்கல்ல.
ஏன்னா அந்த டேஸ்ட்லாம் பார்க்கணுமே, அதான் அதை கேட்டேன்.
டேஸ்ட் பாக்குறதுக்கு தான் இவங்கெல்லாம் இருக்கிறாங்களே, நல்லாவோ இல்லையோ.
ஐயோ, சமைச்சதுக்கு அப்புறம் அது கிளாசிக்கல் டான்சர் இவங்க.
ஆமாம்.
செம்மீனே செம்மீனே உங்கிட்ட சொன்னேனே.
ஸோ டான்ஸ்ல நீங்க உங்களை வேற மாதிரி யூஸ் பண்ணிருப்பாங்க இல்லையா?
பொண்ணு பையன் எல்லாம் சொல்லுவோம் கொஞ்சம் ஆடி பாருங்கன்னு. நோ, அவங்க ரெண்டு பேருக்கும் இருக்கு.
உங்களுடைய பிள்ளைகள் பத்தி ஃபுல்லாவே அவங்களுக்காக தான் ஒதுக்கி இருக்கீங்க இல்லையா? அது
பையன் வந்து யுஎஸ்ல இருக்காங்க. இப்போ அந்த அவெஞ்சர்ஸ் குரூப்போட கம்பெனில வந்து இப்போ புது ப்ராஜெக்ட் பண்ணிட்டு இருக்காங்க.
உங்களோட மகள் என்ன பண்றாங்க அவங்க? நீங்க நிறைய படங்கள் லைனப்ல இருக்கு.
ம், ஆமா.
இப்போ முதல் குரல் நிறைய படங்கள் பண்ணிட்டு இருந்தீங்க. சார் அப்படி கேட்கும்போது வந்து அவருக்கு ஒரு அபிப்பிராயம் தோணிருக்கு, உங்ககிட்ட வந்து கேட்டிருக்காங்க. சொன்னாங்க, ஒன்றும் 32 வயசு ஆயிடுச்சு, கல்யாணம் பண்ணிக்கணும்னு நினைச்சேன், டக்குன்னு கேட்டுட்டேன் வந்துட்டு. நீங்க எந்த பாயிண்ட்ல டிசைட் பண்ணீங்க சரி ஓகே, ஏன்னா அந்த ப்ரொபோசல் ஈஸியாக நமக்கு விருப்பம் ரிஜெக்ட் பண்ணிருக்கலாம், இல்லைங்க வேண்டாங்கன்னு சொல்லியிருக்கலாம்.
ம்,
வீட்டில் பேசுங்கன்னா ஏதோ ஒரு வகையில் வந்து உங்களை இம்ப்ரெஸ் பண்ணியிருக்கணும் அவர்.
ஆமாங்க.
அது என்ன, ஏன்னா பேசிக்கவே இல்லை. என்ன விஷயம் உங்களை ஈர்த்துச்சு அவர் மேலே?
அதான் அவர் பேசாததுதான்.
<laughs>
பேசியிருந்தா மேபி என்ன டிசைடா இருக்கும்னு சொல்ல முடியாது. பேசாதனால நான் சைலண்டா இருந்தேன். இவரும் செட்ல எல்லாம் பேசுறதுல ரொம்ப காமான பர்சன்.
பட் என்ன உங்களுக்கு அப்சர்வ் பண்ணீங்க அதை தாண்டி அவர்கிட்ட?
இன்னொரு விஷயம் இன்னொரு இது, அந்த ஃபீல்டில் இருக்கிறப்ப நமக்கு அதுக்கான ரெஸ்பெக்ட் கிடைச்சிடும். சேம் ஃபீல்டு, ஏன்னா என்னை பற்றி தெரியும் எனக்கு. இப்போ அவரை பற்றி பார்க்குறப்போ அது ஒரு பெரிய ப்ளஸ்.
ம்.
அதனால இன்னொன்று எனக்கு கான்ஃபிடென்ஸ் இல்லை. நான் சொன்னேன்ல, ஆக்ட் பண்ணுறதுல எனக்கு கொஞ்சம் ரொம்ப வெரி சூஸி.
ஸோ அதனால் you prepare to settle. அதான் சரி ஓகே நம்ம நெக்ஸ்ட்ல.
இல்லை, இதுக்கு முன்னே எனக்கு ப்ரப்போசல் வந்தது. பட் அப்போ நான் மேரேஜ் பண்ணிக்கிற மாதிரி எனக்கு ஐடியா இல்லை. நான் மோர் இன்டு ஸ்பிரிச்சுவல் லைனில் தான் இருந்தேன். அது ஒரு கிண்டலாக கூட எழுதி வந்திருக்கு, எனக்கு மேரேஜ் பண்ணிக்கணும்னு இல்லை.
ஓ!
சின்னதுலேருந்தே ஆசிரமம் அப்படி போகிற பழக்கம் இருந்தது. So more into spiritual line, classical dance ஆடுறப்போ நம்ம கடவுளை ஸ்துதிச்சு தான் பாடுறது. பட் the right பர்சனுங்கிறது இப்போ நம்ம என்ன இருந்தாலும் நம்மக்கிட்ட இல்லை ப்ரெடிக்ஷன். ஸோ அந்த நேரத்தில் அது இப்படி நடக்கணும்னு இருக்கிறதுனால என் மைண்ட்லேயே இவரை காட்டி தந்தாருன்னு நான் நினைக்கிறேன், கடவுள்.
பாருங்க எந்த டைம்ல நீங்க பாருங்க எப்படி மாத்திருக்கீங்க ஒரு ஆளே நீங்க. அவங்க கல்யாணமே பண்ணிக்கணும்னு இருந்திருக்காங்க அவங்க.
ஆமாம் ஆமாம். வீட்டில் தான் மேரேஜ் பண்ணிக்க மாட்டேன்னு ரொம்ப அவங்களுக்கும் கொஞ்சம் வருத்தமா இருந்தது. வேணா இப்படி நன்னா போனோன்னெல்லாம் ஆசைப்பட்ட
அப்படியா?
இருந்த ஒரு டைம் இப்படி ஒரு ஸ்ட்ராங்கான டிசிஷன் இருந்தது. மூவில இருக்கிறப்போ இந்த மாதிரி வந்தபோதும் சொன்ன, எனக்கு சர்வீஸ் பண்ணணுன்றது தான் ஆசைங்கிறது சொன்னபோது அவங்க உடனே இது என்ன நீங்கள் என்ன மணக்காடு, நான் இருந்த மணக்காடு தெரேஸ் நான் பண்ணக்கூடாதுன்னு அவங்க பத்திரிகையில போட்டாங்க.
ஓ!
இந்த மாதிரி போயிடக்கூடாது, க்ளோஸாக இருக்கிற ஒரு ரிப்போர்ட்டை வந்து மணக்காடு தெரேசான்னு சொல்லிட்டு கிண்டலாக பண்ணேன். அதோட எனக்கு ரொம்ப மனசு கஷ்டமாயி போச்சு. ஒரு சீக்ரெட்டாக வச்சிருந்த விஷயங்கள்.
ம்ஹ்ஹ்ம். எல்லாருக்கும்
ஃபேமிலிலேயும் கொஞ்சம் எல்லாருக்கும் இவ கிறிஸ்டியானிட்டியில் போமா, சர்ச்சுக்கு போகிறா, இந்த மாதிரி எல்லாம் நான் கோவிலில் தினமும் போகிற பழக்கம் உண்டு அம்மா கூட. ஆனால் அவங்களுக்கு தெரியல, நான் எதுவும் வெளியில் சொல்ல மாட்டேன். அப்புறம் பார்த்தாங்கன்னா இது இது நடக்காது, ஏதாவது ஒன்று டிசைட் பண்ணணும், எனக்கு கான்ஃபிடென்ஸாக கொஞ்சம் வீட்டில் இருக்கிற மாதிரி இருக்கணும்னா என்ன பண்ணலான்னு கரெக்டாக இந்த ப்ரொபோசல் வந்தது. இந்த பர்சனும் அந்த ஃபீல்டில் இருக்கணும்னு அப்படி பண்ணியிருந்தா அந்த மைண்டில் இருந்தது. ஸோ கரெக்டாக அது அப்படி நடந்தது. Because கடவுளோட இதுன்னு நினைக்கிறேன் எல்லாம்.
இந்த படமே உங்களுக்காக எடுத்த மாரி இருக்கு. sevvanthi டைட்டில் ரோலே இல்ல.
ஆமாம், ஏன்னா sevvanthயில இன்னொரு விஷயம் இருக்குது, அது அவர் சொல்லலை. ஏன்னா முதல்ல வந்து சொல்கிறப்ப நோ தான் சொன்னேன். ஆக்சுவலாக இந்த படம் வேற ஸ்டோரி சொன்னேன் இல்லைங்களா?
ஓ! ஆமா.
அப்போல்லாம் கல்யாணம் பண்ணுற மாதிரி ப்ரப்போஸ் மறிக்கொழுந்துங்கிற கேரக்டர் ஒன்று இருந்தது இல்லைங்களா?
இன்னொரு கேரக்டர், இன்னொரு
இன்னொரு கேரக்டர். ஆமா, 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 ஆமா.
ஆமாம்.
செகண்ட் ஹீரோயின் இன்னொருத்தவங்க வருவாங்களே.
ஸோ அதில் அந்த கேரக்டர் அந்த அதனால தான் நான் நோன்னு சொன்னேன், முடியாது சொல்லிட்டு. அப்புறம் இவர் போய் கன்வின்ஸ் பண்ணியிருக்கிறாரு நிவாஸ் சார்கிட்ட. எனக்கு அப்புறம் சாரு தான் சொன்னாங்க, ஒரே அடம் முடிச்சு போடணும்னு சொல்லி தான் கதை மாற்றிருக்காங்க.
அப்போ உங்களுக்கு first love at first sight மாரி முதல்லயே இது
அப்போ லவ் இருந்திருக்குமோ இல்லையோ, மேபி டிசைட் பண்ணியிருந்திருக்கும் அவரு.
என்னங்க சார் நீங்க சொல்லுங்க சார். அப்படிங்களா? அவங்க தான் அந்த sevvanthi ரோல் பண்ணணும்னு நீங்க தானே போய் சொல்லியிருக்கீங்க.
அது எதனாலன்னு கேட்குறாங்க,
இல்ல.
ஆமா.
நானும் இப்போ தெரிஞ்சுக்கலாம்.
கல்யாணம் பண்ணிக்கிறீங்க மீன் கேட்டிருக்கீங்க. ஓகே. ஒரு மலையாள பொண்ணு, லாங்குவேஜ் இதெல்லாம் அப்பா என்ன சொன்னாங்க? அம்மா என்ன சொன்னாங்க?
இல்ல, எனக்கு முன்னாடி என் தம்பிக்கு மேரேஜ் ஆயிடுச்சு.
ஓகே.
தம்பி டாக்டர், தம்பி ஒய்ஃப் டாக்டர், அவங்க மலையாளி தான். அதனால எனக்கு ஈஸியாக போச்சு.
ஈஸியா போயிருச்சு. பொதுவா அண்ணன் பண்றது தம்பிக்கு ரூட் கிளியர் ஆகும். இப்ப தம்பியால அண்ணனுக்கு ரூட் கிளியர் ஆயிருக்குது இதுல.
ஆமா.
அதனால எதுவும் அப்பா எதுவுமே
தம்பி கல்யாணத்து அன்னைக்கு தான் எங்கள் படம் பூஜை.
sevvanthியோட பூஜை நடந்ததுங்களா?
ஆமாம்.
அப்ப எனக்கு தெரியாது.
Okay, okay. இல்ல, இல்ல. அதான்.
அதனால் அது படம் பண்ணணுன்ட்டு அப்புறம் அதனால் படம் பண்ணதுனால தான் நான் அது சரி தம்பிக்கு முதல்ல பண்ணிவிட்டு அப்புறம்
சார் வந்து ஏதோ கால்குலேஷன் போட்டிருக்காரு. தம்பிக்கு மலையாள பொண்ணு. சரி இவங்க மலையாளமா தான் வீட்ல பிரச்சனை வராது. சரி இவங்கள ப்ரப்போஸ் பண்ணா எல்லாம் கரெக்ட்டா சார் கரெக்ட் தானே சார்?
ஆமா ஆமா, என்னோட
ஆ சரி அவர் சிரிக்கிறத பாருங்க கொஞ்சம்.
ஆமா, இன்னொரு விஷயம் என்னன்னா, என்னோட கோ சிஸ்டர்னு சொல்றேன், அவங்க என்னோட சிஸ்டரே தான் இன்ன வரைக்கும் அப்படிதான்.
ஓ! Super, super. இப்ப இந்த படம் வந்து நீங்க அதாவது ரிலீஸ் ஆகுறதுக்கு முன்னாடியே கல்யாணம் ஆயிடுச்சு உங்களுக்கு இல்லையா உங்களுக்கு?
ஆமாம்.
ஆனா ஃபிக்ஸ் ஆகி எவ்வளவு நாள் ஆச்சு கல்யாணம் ஆகுறதுக்கு உங்களுக்கு?
1 இயர் இருக்கும். ஜாதகம்லாம் பார்த்து தாங்க பண்ணேன். எங்க சைடில் பார்த்தாங்க, ப்ளஸ் எங்க இதுலேயே நிறைய பார்த்தாங்க, எல்லாரும் பார்த்து அந்த அளவுக்கு.
இது இப்ப இது காதல் கோட்டையே வேற மாரி வெர்ஷனா இருக்கு. அதாவது 2 பேரும் பாத்துக்கிறாங்க. ஆனா பேசிக்கல. ஆனா வந்து 2 பேருக்குள்ள புடிச்சிருக்கு.
ஆமா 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 ஆமா.
ஓகே பண்ணி கல்யாணம் ஆயிடுச்சு. அந்த மாரி இல்லையா இது?
ஆனா அந்த 1 இயர் கேப் எப்படி இருந்துச்சு? பேசி வச்சுட்டாங்க.
அப்புறம் நான் இவர் தான் என்னோட லைஃப் எனக்கு. அப்புறம் நான் வேற யாரு, அவர் தான் எல்லாம்.
இல்ல அதுக்கப்புறம் நல்லா பேசிட்டீங்களா 2 பேருமே? ஏன்னா ரொம்ப அமைதியா இருக்கீங்க பொதுவாவே.
பேசுறது இவர் பேசுறது பேச மாட்டாரு. இப்போ அதான் லிசனர் தான்.
கேட்டுட்டு இருப்பேன்.
கேட்டுட்டு
அப்பவும் என்னோட லாங்குவேஜ்ல என்ன பேச முடியும், நான் தமிழ் தெரியாது.
இல்லை
என்னோட பிரதர் கசின்ஸ் எல்லாம் தான் ஜாஸ்தி பேசுவாங்க.
எப்பயும் கல்யாணத்துக்கு அப்புறம் கேட்டுட்டு தான் இருக்கணும், பேச முடியாது. நான்
இப்போ வரைக்குமா?
ஆமா.
முதல்ல இருந்து இப்போ அதையே ஃபாலோ பண்ணிட்டா பிரச்சனை இல்லைல்ல.
எவ்வளோ பிராக்டிகல் பர்சனா இருக்காரு அவர் வந்துட்டு.
என்னோட ஆமா. அவரு யார் பேசினாலும் இப்படிதான் இருப்பாரு. நான் மட்டும் இல்ல, ஒரு லிசனர் தான் எப்பவும்.
இவங்க கிளாசிக்கல் டான்சர் இவங்க. ஸோ டான்ஸ்ல நீங்க உங்கள வேற மாரி யூஸ் பண்ணியிருப்பாங்க இல்லையா? நின்னுட்டே நீங்க பெருசா மூவ்
இல்லை, நான் சொல்லிட்டேன், அந்த டான்ஸ்லாம் ஆட எனக்கு சுத்தமாக வராது, சொல்லாதீங்கன்ட்டு. சின்ன மாஸ்டர் வச்சு ட்ரைனிங் கொடுக்குறேன்னாரு.
ஓ! ஜினா மாஸ்டரா?
ஆமாம், ஒன்றும் வேண்டாம், என்ன கொடுத்தாலும் எனக்கு வராது, வராது ரொம்ப நம்பிக்கை இருந்துச்சு எனக்கு வராதுன்ட்டு.
வராதுன்றது ரொம்ப நம்பிக்கையா
நம்பிக்கை
இல்ல, நாங்க இப்ப வரைக்கும் ட்ரை பண்றோம்.
இருந்தது.
இப்ப வரைக்கும் ஆட மாட்டாரு.
ஆட மாட்டாரா?
ஆஹா.
கொஞ்சம் கூட வராது.
என்னோட பொண்ணு பையன் எல்லாம் சொல்லுவோம் கொஞ்சம் ஆடி பாருங்கன்னு. நோ, அவங்க 2 பேருக்கும் இருக்கு கொஞ்சம் டேலண்ட் அந்த இதுல. பட் இவருக்கு இருக்குமா இருக்கும். ஆனா இன்ன வரைக்கும்
ஏன்னா சார் நீங்க அந்த பாக்யராஜ் சார் பெருசா மூவ்மெண்ட்ஸ் போமாட்டாங்க. அதாவது நவுந்துட்டுலாம் இருக்க மாட்டாங்க. நீங்க அதே மாரி நின்ன இடத்துல இருந்து ஸ்டெப்ஸ் நெறைய போடுவாங்க. நீங்க அந்த மாரி தான் ஆடிருப்பீங்க இல்லையா?
இல்லை, நான் சார்கிட்ட பேசுகிறப்ப சொன்னேன் நான்.
அதுல.
இப்போ மலையாள படத்துலலாம் நாங்கள் அது ஒரு காலேஜில் ஒரு ட்ராமா மாதிரி கூட ஒன்று சின்னதாக பண்ணியிருந்தோம். அதாவது ஒவ்வொரு லாங்குவேஜ்லையும் எப்படி ஹீரோ ஒரு பாட்டில் ஆடுவாங்க, மலையாளத்தில் வந்து நடந்துட்டு வருவாங்க, எதுவும் பண்ண மாட்டாங்க. அந்த மாதிரி ஒரு காமெடியாக பண்ணியிருந்தோம். அந்த மாதிரி நான் நடந்து வர்றேன், அது மட்டும் பண்ணுறேன், வேறு எதுவும் வேண்டாம் சார் அப்படின்னா. இல்லை ட்ரை பண்ணி பாருங்கன்ட்டு. அப்புறம் டிகேஎஸ் பாபுன்ட்டு டான்ஸ் மாஸ்டர், அவர் மணிவண்ணன் சாருக்கு எப்பயும் பண்ணுவார்.
ஆமா, ஆமா, ஆமா.
அவர் நல்லா தெரியும் எனக்கு, எல்லா படமும் பண்ணதுனால. அவர்கிட்ட நான் டான்ஸ் கற்றுக்க வரேன்னு, நீங்களா டான்ஸா அப்படின்னாரு. அப்படியும் போய் இதை எக்ஸசைஸ் பண்ண மாதிரி ஒரு வாரம் போய் பண்ணிட்டு வந்து அப்புறம் ஒன்றும் வரல.
<laughs>
அதுக்கப்புறம் தான் சின்ன மாஸ்டர் வந்தார். அது முடியாதுன்னு சொல்லிட்டு சரி ஏதோ வந்த வரைக்கும் லாபம்ன்ட்டு ஏதோ பண்ணிச்சு.
கல்யாணத்துக்கு அப்புறம் தான் படம் வெளிய வருதுல்ல. அந்த தாமதம் ஏன் ஆச்சு?
ஆமாம்,
படம் பூஜை போட்டு எவ்வளோ நாள் ஆச்சு? எவ்வளோ வருஷம் ஆச்சு படம் வர்றதுக்கு?
அதான் 91ல் ஆரம்பித்தோம், 94ல் ரிலீஸ் ஆச்சு.
91 சொன்னீங்களா?
91.
ஸ்டார்ட் பண்ணது 90.
3 இயர்ஸ் ஆயிடுச்சுங்க இல்லையா கிட்டத்தட்ட?
ஆமாம்.
அது எதனால அது?
ஒன்று இளையராஜா சார் இது, அதனால் கொஞ்சம் ஃபஸ்ட்டு ஒரு 1 இயர் லேட் ஆச்சு.
ஓ! அவர பிடிக்கிறதுக்கு 1 வருஷம் ஆச்சுங்களா?
அப்புறம்
அவரோட
ஆமாம், ஏன்னா நிவாஸ் சாருங்கிறதுனால மணி விஷயத்தில் அவர் அவ்வளோ இது பண்ண மாட்டார். அதனால் இவரும் டைம் முன்னாடி வேணுன்ட்டு இவருனாலையும் கேட்க முடியல. சொல்லுவார், ஐயோ கொஞ்சம் வெயிட் பண்ணியா, பண்ணித்தரேன் நிவாஸ், கொஞ்சம் வெயிட் பண்ணியா அப்படிம்பாரு. அவரும் ரொம்ப இதாக சொல்லி இவரும் அதுக்கு மேலே ராஜா டைம் ஆச்சு ராஜா, கொஞ்சம் கொடுங்க ராஜா அப்படிம்பாரு இவர். அந்த மாதிரி அதுக்கு மேலே அப்புறம் கேட்க மாட்டாரு. நான் சொல்கிறேன் அப்படிம்பாரு. அப்புறம் இப்போ வெயிட் பண்ணுவோம் நாங்கள் போய், நானும் போவோம் கூட, இவர் கூட சார் போவோம், வெயிட் பண்ணுவோம்.
ஓ! போவீங்க. பிரசாத்துக்கு போவீங்க.
அப்புறம் பார்ப்பார், ஃபஸ்ட்டு உள்ள பார்த்தோன்னே கூப்பிட்டு பேசுவார். அந்த மாதிரி அதில் அப்புறம் காமெடி இது போர்ஷன் வந்து கவுண்டமணி செந்தில் தான் வேணும்ன்ட்டு எங்கள் அந்த அசிஸ்டன்ட் டைரக்டருங்க எல்லாருமே சொன்னாங்க.
ம்ஹ்ம்.
அது தனியாக ஒரு இதாக தானே பண்ணுவாங்க, ட்ராக் தனியாக பண்ணுவாங்க.
ட்ராக்கா பண்ணுவாங்க. ஆமா, ஆமா.
அதுக்கு அவர் அதை என்ன பண்ணலாம் பண்ணலான்ட்டு அதுக்காக ஒரு கிட்டத்தட்ட ஒரு வருஷம் வெயிட் பண்ணோம்.
ஆனா கடைசியில அவங்க பண்ணவே இல்ல படத்திலேயே.
பண்ணல. பட் எனக்கு நல்லா க்ளோஸ் தான் இருக்கும், நிவாஸாக இருக்கும். பட் அவங்க பிஸியாக இருந்தது. ரெண்டாவது மெயினாக சம்பளம், இது சின்ன பட்ஜெட் படங்கிறதுனால அப்புறம் அவங்க ஏதோ காரணத்தினால பண்ண முடியல. அதுக்கு வெயிட் பண்ணோம்.
இந்த மாரி பல காரணங்கள்ல தான் 3 வருஷம் இழுத்துருச்சு படம் அந்த மாரி இல்லைங்களா?
ஆமாம் ஆமாம்
அது இப்ப நீங்க இப்ப காமெடின்னு சொல்லி இப்ப ஜனகராஜ் சார், வெண்ணிற ஆடை மூர்த்தி சார்லாம் இருப்பாங்க இந்த படத்துல.
ஆமாம்
இப்ப சேரன் பாண்டியன்ல வந்து இப்ப அந்த காமெடி ட்ராக் வந்து அதான் அது இப்போ வரைக்கும் ஃபேமஸ்.
ம்.
மீம்ஸ்ல பார்க்குறோம், எல்லாத்துலயுமே பார்க்குறோம்.
ம்.
கிரீஸ் டப்பா எப்படி எட்டி உதைச்ச, ஸ்பேனர் தூக்குனவன்லாம் மெக்கானிக், அதில நிறைய அவ்வா அவ்வா பாட்டுலாம்.
ஆமா. ஆமா.
நீங்க இப்ப இருந்திருக்கீங்களா செட்ல அதை ஷூட் பண்ணும்போது இருந்திருக்கீங்களா எப்பயாவது?
இருக்கு. பட் அப்ப லாங்குவேஜ் நாலேஜ் எல்லாத்துக்கும் இருந்திருக்கு.
இல்ல லைக் எல்லாம் இருந்திருக்கீங்க.
அதுக்கப்புறம் இப்போ வரைக்கும் என்ஜாய் பண்ணுவேன் அதெல்லாம்.
அவங்களாம் லூட்டிட்டு ரொம்ப செம்ம லூட்டின்னு கேள்விப்பட்டிருக்கேன். கவுண்டர் அண்ணன், செந்தில் அண்ணன்லாம். பட் இந்த மாதிரிலாம் உங்களெல்லாம் டீஸ் பண்ணி கிண்டல் பண்ணியிருக்காங்களா ஏதாவது உங்கள?
இல்ல இல்ல நான் பார்த்தவங்க அப்படி இல்லைங்க. இல்ல கிடையாதுங்க. நானு செந்தில் சார் வந்து அவர் சேர்ல கூட உட்கார மாட்டாரு யார் கூடயும். அப்படியே தரையில தான் உட்காருவாங்க. எனக்கு ரொம்ப இவரு ஆக்ட் பண்றாரு, இவரு ஒதுங்கி சம்மந்தமே இல்லாத மாதிரி தான் இருப்பார். நான் வந்து அந்த மாதிரி பர்சன். பட் இவங்கெல்லாம் அப்பவே நிறைய மூவில எல்லாம் நடிச்சிருக்காருல்ல. அப்ப ஏன் நடிக்கிறவங்க எல்லாம் அந்த குரூப் கூட இருக்கும்.
ம்.
இவர் எப்பவுமே ரொம்ப சிம்பிள், ஒதுங்கிதான் இருப்பாரு. கவுண்டமணி சார் வந்து ஜாலி டைப்னு சொல்ல மாட்டேன், ஸ்ட்ரிக்டான பர்சன்.
அப்படியா?
ஆமா, நான் பார்த்தது. அவர் வந்து அந்த கேரக்டர் பண்ணுவார், அது தவிர கொஞ்சம் ஸ்ட்ரிக்டான பர்சன் மாதிரி தான். சரி, மேபி அவங்க குரூப் கூட சேர்றப்போ அந்த இது கூட சேர்றப்போ அவர் ஜாலியாக இருப்பாரா இருக்கும். நான் பார்த்தது வந்து ஒரு காமெடின்னே தெரியாது அவர் ஃபர்ஸ்ட் நடிக்க வந்தது. அப்புறம் தான் அந்த ஆக்ட் பண்ணுறப்ப தான் ரொம்ப மேபி ரவிக்குமார் சாருக்கான எக்ஸ்பீரியன்ஸ் வேறையா இருக்கலாம். நான் பார்க்குறப்ப வெரி ஸ்ட்ரிக்ட் பர்சன். ஆனால் இவர் ரொம்ப சிம்பிள்.
செந்தில் சார் வந்துட்டு.
செந்தில் சார் அப்படியே இது சம்மந்தம் இல்லாமல் போய் ஒரு பக்கம் உட்காந்துட்டு இருப்பாரு, சேர்ல கூட உட்கார மாட்டார். எனக்கு ஆச்சரியமா இருந்தது.
ம்ஹ்ம், ம்.
இப்படி ஒரு தான் இந்த பர்சன் நம்ம கற்றுக்க வேண்டிய விஷயம் அதெல்லாம்.
சார் ஆனா பயணங்கள் முடிந்ததுலேருந்தே கவுண்டமணி அண்ணன்லாம் இன்ஃபாக்ட் அந்த படம் மிகப்பெரிய டர்னிங் பாயிண்ட் அவருக்கு இல்லையா?
ஆமாம் பண்ணார். பட் அதுக்கப்புறம் நாங்கள் அதிகம் படம் பண்ணல. அந்த மணிவண்ணன் சார் படம் அதிகம் அவர் பண்ணல.
பண்ணதில்ல. அந்த டைம்ல அவன் பண்ணதில்ல. Correct, correct, correct.
but Senthil பண்ணியிருக்காரு. அது சொன்ன மாதிரி அவர் இப்படி தான் கீழே தான் உட்காருவார்.
அம்மன் கோயில் கிழக்காலைலாம் வந்து நீங்க சொன்னீங்க.
ஆமாம், அந்த இங்கே ஒரு கங்கை முரளி அவர் கூட அசிஸ்டண்டாக வருவார்.
ஆமா. ஆமா, இங்கேயுமே.
அப்போல்லாம் அது மாதிரி கீழே தான் உட்காருவார். நானும் அதை நினச்சிருக்கேன், என்ன இப்படி மேலே உட்காருங்க அப்படின்னு. இல்லை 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 சார் நான் கீழே உட்காந்துக்கிறேன்ட்டு கீழே தான் உட்காருவார். ரொம்ப ஃப்ரீயாக ஜாலியாக இருப்பார்.
படம் ரிலீஸ் ஆனது போய் எப்படி கல்யாணத்துக்கு அப்புறம் போய் அந்த படத்த பார்க்குறீங்க? sevvanthi படம் எப்படி இருந்துச்சு அது உங்க 2 பேருக்குமே?
ரீ ரெக்கார்டிங் அப்போவும் நாங்கள் போயிருந்தோம். பட் அது மூவி அவ்வளோதான். ஆமா.
பட் you decided அதுக்கப்புறம் நடிக்கக்கூடாது. லைக் ப்ரொபோசல் கமிட் ஆன உடனே ஓகே ஃபிக்ஸ் ஆன உடனே.
ஆமா. நான் என்னோட டிசிஷன். ஆமா. அது நோன்னெல்லாம் யாருன்னு சொல்லவெல்லாம் இல்ல. என்னோட டிசிஷன் தான். எல்லாமே என்னோட ஆமா, ஆமா, ஆமா.
Because you are waiting பண்ணிட்டு இருந்தீங்களே நீங்க. சார் எதுவும் சொல்லல கண்டிப்பா வந்து நீங்க.
இல்ல எதுவுமே சொல்ல மாட்டாரு. இன்னொன்னு அவர் மேபி தெரிஞ்சிருக்கும். என்னோட பேசுறப்ப தெரியும் இல்லைங்களா? அதனால அதுக்கப்புறம் என்ன வந்து கூப்பிட்டாங்க. கேரக்டர் ரோல்ஸ் ஈவன் ஆட்லயாவது வந்து பண்ணலாம். அப்ப கூட நான் நோன்னு தான் சொன்னேன். இவர் என்னைக்குமே நோன்னு சொன்னது கிடையாது. என்னோட சாய்ஸ் இதுங்கிறப்போ எனக்கு ப்ரையாரிட்டி ஃபேமிலின்னு பிள்ளைங்களோட இது மெயின். அது பார்க்கணுங்க.
அதனால அதுல அதெல்லாம் கம்ப்ளீட்டா ஒதுங்கியாச்சு.
ஆமா, ஆமா, ஆமா.
நீங்க ஏன் சார் அதுக்கப்புறம் படங்கள் எதுவும் பண்ணல? sevvanthi க்கு அப்புறம் நீங்க எந்த படமும் நீங்க லைக் கேமராமேனாவும் சரி, ஆக்டராவும் சரி படங்கள் பண்ணல நீங்க.
இல்லை பண்ணல. ஆக்டராக பண்ணுறது இல்லை, கேமரா பண்ணணும்னு ஆசை தான். பட் அதுக்கு போக முடியல எனக்கு, இங்கே வேலைகள் அது இதுன்ட்டு இருந்துச்சு. தம்பி அமெரிக்காவில் இருக்கான். சரி எங்கள் வீட்டில் இங்கே நான் தான் பார்த்துக்கணும். இங்கே இருந்தால் அப்புறம் அப்பா கொஞ்சம் உடம்பு சரியில்லாமல் இருந்தது. அது மாதிரி இது. அப்புறம் அரசியல், எனக்கு சினிமா அரசியல் ரெண்டு தான் எனக்கு பிடிச்சது. படத்தில் நடிக்கிறப்ப நினச்சதே வந்து அரசியல் தான். சினிமாவில் போயிட்டு ஒரு அறிமுகம் ஆகிட்டு அதுக்கப்புறம் அரசியலுக்கு போயிடணுங்கிறது தான் எனக்கு தீர்மானம்.
ஓ! அது தீர்மானம் இருந்துச்சு அப்பனா.
அப்படி தான் இருந்துச்சு. சினிமாவில் ஒரு இது வந்தாச்சு, ஒரு உள்ளே வந்தாச்சு, அடுத்து அரசியல் தான். அப்புறம் அது அப்பாவுக்கு இஷ்டம் இல்லாதனால அப்புறம் நான் அதை அப்படின்னு போச்சு.
அவருங்க எஸ் பச்சை கொடி காட்டியிருந்தா அப்பயே இறங்கியிருப்பீங்க நீங்க இல்லையா?
ஆமாம்,
இப்ப உங்களுக்கு உங்க ஃப்ரெண்ட்ஸா சினிமால யார சொல்லுவீங்க? இப்ப நிவாஸ் சார், சபாபதி சார் இப்ப இவங்களுக்கு மூலமா பழக்கம் சொன்னீங்க எல்லாருமே. பட் உங்களுக்கு கதாநாயகர்கள்ல யார் உங்களுக்கு நல்ல பழக்கம்? யார் ரொம்ப?
பழக்கம்னா மோகன்.
ஓ! ரொம்ப ஃப்ரீக்வென்ட் டச்ல தான் இருக்கீங்க அவரோட நீங்க.
ஆ.
cheran pandiyan மிகப்பெரிய ஹிட் ஆச்சு. சொன்ன மாரி ரவிக்குமார் சாருடைய கெரியரே மாத்தி விட்ட படம். ஏன்னா அவர் நிறைய இன்டர்வியூ சொல்லியிருக்காரு. நான் ஒருவேளை புரியாத புதிர் ஓடி 2வது படம் ஓடாம இருந்தா நான் அந்த ட்ராக்ல போயிருப்பேன். இது வந்து ஃபேமிலி படம் ஓடவே தான் நான் என்னோட ரூட்டே மாறி அவர் மிகப்பெரிய இயக்குனர் ஆனாரு. அதுக்கப்புறம் நீங்க நிறைய படங்கள் பண்ணீங்க. இப்போ sevvanthi உட்பட நிறைய படங்கள் பண்ணீங்க இல்லையா?
ம்.
முதல் குரல், தையல்காரன், தங்க பாப்பாலாம் மலையாளத்தில் நிறைய படங்கள் பண்ணிட்டு இருந்தீங்க.
ம். மலையாளத்திலேயும்
பட் இந்த அளவுக்கு ஹிட் இந்த படங்கள் ஆகல. ஏன்னா எங்களுக்கு அந்த காலகட்டத்தில் அந்த படங்கள் எப்படி போச்சுன்றது எங்களுக்கு தெரியல.
ம்.
ஸோ எப்படி இருந்துச்சு மேம் அதோட இந்த படங்களுடைய வரவேற்பு அப்போ மக்கள் மத்தியில்? தையல்காரனோ இல்லை தங்க பாப்பா, முதல் குரல்,
இல்ல. அது நான் வந்து கேரளால இருந்தனால எனக்கு அத பத்தி ஐடியா இல்ல.
உங்களுக்கும் அதை பற்றி ஐடியா?
இங்க மூவி நடிக்கும் தவிர, இது எப்படி ஓடிச்சு அதுன்னெல்லாம் நமக்கு தெரியாது. cheran pandiyan வந்து இந்த அளவுக்கு ஹிட் ஆனது வந்து அவங்க கோயம்புத்தூர்ல வந்து இவ்வளோ அந்த 100 டேஸ் ஃபங்க்ஷன் பண்ணாங்க. அப்போ ஹிட் ஆயிடுச்சுன்றது தான் தவிர அதை பத்தி பெருசா எனக்கு ஒன்றும் தெரியாது. மேரேஜுக்கு அப்புறம் நிறைய நான் ஷாப்பிங் போறச்சியா இப்போ வரைக்கும் படத்தோட ரீச்சா அது ஆஃப்டர் the marriage தான் எனக்கு தெரிஞ்சது.
இப்போ அப்படி ஓகே.
ஆமா, இன்ன வரைக்கும்.
இந்த படங்கள் யார் நோட்டீஸ் பண்ண அந்த படத்தை மட்டும் எல்லாம் நோட்டீஸ் பண்ணி சொல்லியிருக்காங்க நிறைய பேர்.
மத்த படம் நான் நடிச்சதே நிறைய பேருக்கு எல்லாரும் கேட்கறது இந்த ஒரு படம் மட்டும்தான் மேம் பண்ணீங்களான்னு. அந்த அளவுக்கு அவங்களுக்கு தெரியாது நான் நடிச்சது.
அந்த அளவுக்கு அது ரீச்.
கேரளால அதே மாதிரி லால் சார் கூட நடிச்சது தான் அந்த இயர்த்த பெஸ்ட் கலெக்ஷன் மூவி. அது அவர் நடிச்சதுனால நான் கூட இருந்ததுனால எனக்கு அந்த பேர் வந்து.
கமல் சாருக்கு தங்கச்சியா ஒரு படம் பண்ணியிருப்பீங்க சாணக்கியன்னு சொல்லிட்டு.
ஆமா, ஆமா.
ஜெயராம் சார் அதுலயுமே இருப்பாங்க.
ஆமா.
ஸோ அந்த எக்ஸ்பீரியன்ஸ் சொல்லலாமா கமல் சாரோட ஒர்க் பண்ணது?
ஆமா. அங்க செட்லயே வந்து எனக்கு ஆச்சரியமா இருக்கிற விஷயம் என்னன்னா, அவர் எங்க கூட தான் உட்காருவாரு. அவருக்கு கேரவான் இருந்தது. ஆனா உட்கார மாட்டாரு. நம்ம கூட தான் ஸ்பெண்ட் பண்ணோம். அங்கத்த ட்ரெடிஷ்னல் ஃபுட்டு அவருக்கு ஸ்டார் ஹோட்டல்ல இருந்து வரும் ஃபுட்டெல்லாம். அவர் சாப்பிட மாட்டாரு. எங்க என்ன செட்டில் சாப்பாடு இருக்கோ, கேரளா ஃபுட் என்னமோ அதுதான் அவர் கூட சாப்பிடுவாரு. எங்களையும் சிஸ்டர்ஸ் மாதிரி தான் கவனிச்சுப்பாங்க. ஈவன் மேக்கப்பு அது இந்த மாதிரி இது எப்படி பண்ணணும், அந்த சீன் எப்படி பண்ணணும், அவரே சொல்லி தருவார். என்ன தானே அந்த பாண்டிங் வரும்.
ம், ம், ம். Correct, correct.
அப்போ நமக்கு வந்து அது ரொம்ப ஆச்சரியமா இருந்தது. கூட உட்காந்து பேசுவார். தனியாக போய் உட்கார மாட்டாங்க. எங்கள் கூடயே தான் இருப்பாங்க ஃபுல்லாக. நாங்கள் வந்து அதெல்லாமே ரொம்ப ஆச்சரியமா, நானும் அதான் நமக்கு ரொம்ப அதிசயமா இருக்கும். அந்த மாதிரி ரொம்ப நல்ல எக்ஸ்பீரியன்ஸ்.
எப்படி ரவிக்குமார் சார் உங்கள கேஸ்ட் பண்ணாரு சேரன் பாண்டியன்ல? ஏன்னா அதுக்கு முன்னாடி நீங்க சரத்குமார் சாரோட மௌனம் சம்மதம் அந்த படம் பண்ணியிருந்தாலும், சேரன் பாண்டியனுக்குள்ள எப்படி உள்ள வந்தீங்க?
ம். ம். என்னோட டேட்ஸ் இங்கே தமிழ் மூவியில் பொறுத்த வரைக்கும் இங்கே என்னோட ஆன்ட்டி அண்ணா நகரில் இருக்காங்க. ஆன்ட்டி இங்கே முன்னே சென்னையில் செட்டில்டாக இருக்கனால ஆன்ட்டி பார்த்துட்டு இருந்தனால ஆன்ட்டியை பார்க்க போனாங்க. அங்கே போய் அங்கே இன்னொரு மூவிக்கு தான் ஆக்சுவலாக காஸ்ட் பண்ண வந்தார் ரவிக்குமார் சார் வந்துட்டு. இப்போ அங்கேருந்து ஆன்ட்டி கேரளாவில் உடனே ஃபோன் பேசுகிறச்சு, அதான் என்னோட ரெஸ்ட்ரிக்ஷன்ஸ் எல்லாம் சொல்லவும் ரவிக்குமார் சார்கிட்ட இந்த மாதிரி
ஓ! இந்த கண்டிஷன்ஸ்லாம் இருக்கு உங்களுக்கு அப்படின்னு.
இருக்குது, இந்த மாதிரி கான்ஃபிடென்ஸ் இல்லை அவங்களுக்கு இந்த மாதிரி எல்லாம் நடிக்கிறதுக்கு, இந்த மாதிரி தான் நடிப்பாங்கன்னு சொன்ன உடனே அவருக்கு ஆச்சரியமாக இருந்தது. இப்படி எப்படி இப்படி இருக்காங்க, ரொம்ப ஒரு 4-5 கால் கன்வின்ஸ் பண்ணுறதுக்காக பண்ணாங்க. But no. அப்போ ரவிக்குமார் சார் யாருன்னோ இன்னொன்று தெரியாது. நிறைய அப்படி மூவி வேண்டான்னு சொல்லி இருக்கிறேன். ஆன்ட்டி தான் எனக்கு பேசுவாங்க. ஆன்ட்டிக்கு இந்த ஃபீல்டோட எந்த டச்சும் கிடையாது. அப்புறம் ரவி சார் சொன்னாங்க, என்னோட அடுத்த மூவியில் இந்த ரெஸ்ட்ரிக்ஷன்ஸ் இந்த கேரக்டர் எல்லாம் தெரிஞ்சு போச்சுல, இப்படி தான் நடிக்கும்.
புரியாத இப்ப சித்தாரா பண்ண ரோல் உங்களுக்கு மேபி வந்திருக்கும்னு நினைக்கிறேன். ஏன்னா அந்த அது கொஞ்சம் மாடர்னான கேரக்டரா இருக்கும்.
எனக்கு
அது ஃபர்ஸ்ட் படம் அவர் பண்ணது.
ஓ சரி சரிங்க, நான் இன்னும் அந்த படம் பார்க்கலைங்க.
பார்த்தது இல்லையா? பாருங்க நீங்க அது ஒரு இருக்கு.
சரிங்க. அதான் அது அது அதுக்கப்புறம் தான் இந்த மூவி காஸ்ட் பண்ணார் அவர். அந்த மாதிரி வந்து பேசிட்டு கூட நெக்ஸ்ட்டு கட்டாயமாக நான் வருவேன் அடுத்ததுன்னு சொல்லிட்டு ஆண்டி கிட்ட போயிட்டு தான் நெக்ஸ்ட் இந்த படத்துக்கு.
அப்படிதான் இந்த படம் உங்களுக்கு வந்தது.
ஆமாங்க, ஆமாங்க.
டச்ல இருக்கீங்களா ரவிக்குமார் சாரோட எப்பயாவது வரும்?
இல்லை, எனக்கு ஃபீல்டில் யாரு கூடயும் டச்சில் Parvathi and Sithara very rare. Parvathi கூட தான் வெரி ரேர், எல்லாமே கம்மி தான், ஒரு அளவு தான். Because Parvathi personally நாங்கள் ஆரம்பத்தில் இருந்த கனெக்ஷன் இருக்கிறதுனால மெசேஜ் பண்ணோம். அந்த மாதிரி வீட்டுக்கெல்லாம் போயிருக்கோம், இங்கே வந்திருக்கோம், அந்த மாதிரி எல்லாம் இருக்கிறதுனால எங்களுக்குள்ள டச். இது மூவிங்கிறதோட ஃபேமிலி அவங்களோட அக்கா எல்லாருமே நல்லா தெரியும்.
ஆனா நீங்க வெளிய ஃபங்ஷன்ஸ்ல கூட எங்கேயுமே நாங்க உங்கள பார்க்கறது இல்ல.
இல்ல.
இப்ப நடிக்காம போறது ஓகே. நாங்க ஓகே விருப்பம் இல்லன்னு. பட் அந்த மாரி ஏதாவது ஃபங்ஷன்ஸோ இல்ல
ஏன்னா ஃபங்க்ஷன் போகிறது எனக்கு தான் ப்ரையாரிட்டி ஃபேமிலிங்கிறதுனால நமக்கு இங்கத்த போக தான் அங்கே போக முடியுமா இல்லைங்கிறது டிசைட் பண்ணேன். ஸோ எனக்கு கம்ஃபர்டபுள் மெயின் என் முதல் ப்ரையாரிட்டி இந்த வேலைகள்.
பசங்க 2 பேரும் வளர்ந்ததுக்கு அப்புறம், இப்ப ரொம்ப அவங்க சின்ன பசங்களா இருக்கும்போது, குழந்தையா இருக்கும்போது கூடவே அவங்க ஸ்கூலிங் எல்லாமே பார்த்துக்கணும்னு இருக்கும். ஒரு லெவலுக்கு அப்புறமா ஒரு ஒரு 10+ இயர்ஸ் தாண்டிட்டாங்க, இல்ல 12 இயர்ஸ் தாண்டுனதுக்கு அப்புறமா, அப்போ ஆஃபர்ஸ் ஏதாவது வந்து நீங்க இல்ல.
கிடையாது. என்னோட பொண்ணு பிறக்கிற வரைக்கும் என் பையனை நான் ஊட்டி தான் விட்டுருக்கேன்.
<laughs>
அது என்னோட மாமனார் அவனுக்கு தனியாவே சாப்பிட தெரியாதுன்னு நினைக்கிறேன்.
எவ்வளோ எவ்வளோ வயசு வரைக்கும் அப்படி நீங்க?
12 இயர்ஸ்ல தான் அவன் பிறந்த.
ஓகே. அவங்க 2 பேருக்குமே.
ஹாஸ்பிட்டலில் போகிற வரைக்கும் அவன் ஊட்டி விட்டு அவனுக்கு ஃப்ரீடம் கிடைச்சது அப்பதான்.
<laughs> செம பேம்பரிங் அப்படின்னா இல்லையா பசங்களுக்கு இவங்க எப்ப கூட.
ஏன்னா எனக்கு ஆமாம், ஃபுல் அண்ட் ஃபுல் ஊட்டுறது. ஈவன் சொல்லிக் கொடுக்குறதும் பையனுக்கு, பொண்ணுக்கு சொல்லிக் கொடுத்தது அது பிடிக்காது, தானாக தான் படிக்க தான் பிடிக்கும். ஜஸ்ட் அவனுக்கு தெரிஞ்சாலும் நான் என்னமோ தெரியுங்கிற மேத மாதிரி நான் சொல்லி கொடுத்துட்டே இருந்தேன். எனக்கு ஒரு சந்தோஷம் அதில், அதனால ஸ்பெண்ட் பண்ணுவேன்.
சந்தோஷம். ஓகே. அதனால அவங்களோட அதனால ஓ ஸ்கூல்ல அவங்களுக்கு பிக்கப் டிராப் எல்லாமே நீங்க தான்.
ஸ்கூலுக்கெல்லாம் தினம் போகும். இவர் கட்டாயமா என்ன பொண்ணுக்கு இப்போவும் காலேஜில் இவர் தான் கூப்பிட்டு போயிட்டு வர்றது, பையனே அப்படிதான். அதனால எனக்கு டைம் கிடைக்கிறப்பெல்லாம் நானும் இவர் கூட போயிடுவேன். டீச்சர்ஸ் கூட நிறைய க்ளோஸ், அதனால
இப்ப இதுக்கு நேரம் சரியா இருக்கனால நம்ம சினிமா பக்கம்லாம் எங்கேயுமே போறது.
முடியாது. ஆமாம், ஏன்னா குக்கிங் வந்து பிள்ளைங்களை பொறுத்த வரைக்கும் நான் அவங்களுக்கு நான் தான் பண்ணுவேன். குக்கு இருந்தாலும் என் பிள்ளைங்களோட இது நான் தான் பேக் பண்ணுறது, லஞ்ச் பேக் பண்ணுறது நான் தான் பண்ணுவேன்.
நீங்க தான்.
எனக்கு அது ஒரு சந்தோஷம்.
ஃபுல்லா ப்ரொஃபஷன் பத்தி கேட்டேன்ல. எப்படி உங்கள பார்த்துக்கிறாங்க சார்? கணவரா?
கணவர்னு நான் சொல்லுவேன், பர்சன் எனக்கு சாட்டிஸ்ஃபைடான ஒரு பர்சன்னா தான் லைஃப் இவ்வளோ நாள் நான் ஹாப்பியாக இருக்க முடியும். நான் வந்து அட்ஜஸ்ட் பண்ணுற டைப் கிடையாது. ஏன்னா என்னோட சாய்ஸே என்னோட சின்ன வயசுலேயே என்னோட சாய்ஸ் தானே என்னோட ஃபேமிலியே அந்த வயசுல கொடுத்துருக்கிறப்போ என்னோட சாய்ஸ்
ஆமாமா, ஆமா. எனக்கு எது நான் தனியா சாமியாரா போறேன்னு சொன்ன ஆளாச்சே.
அந்த அளவுக்கு சாய்ஸ் இருக்கிறப்போ இது சொசைட்டிக்கோசரம் இந்த மாதிரி இருக்கிற பர்சன் இல்லை.
காம்ப்ரமைஸ் பண்ற ஆள் கிடையாது.
நான் ரிலேஷன்ஷிப் வந்து ஒரு ஜெனுனிட்டி இருந்தால் மட்டும்தான் நான் இருக்கும் அந்த மாதிரி நேச்சர். அப்போ அவர் எந்த அளவுக்கு இருந்தால் நான் இந்த அளவுக்கு எனக்கு I am gifted. அது கடவுளோட இதுதான்.
ரொம்ப பிடிச்ச விஷயம் என்ன அவர்கிட்ட?
அவர் பேசாதது.
<laughs> அதனால தான் இன்டர்வியூலயுமே அப்படி இருக்காருன்னு நெனைக்கிறேன்.
ஏன் என்னன்னா எவ்வளோ நான் ஒரு விஷயம் எமோஷனலாவோ ஒரு இது விஷயத்த சொன்னா கூட அவருக்கு ரியாக்ஷன் அது என்ன சொல்றது, அது ஒரு ரேரான இது. அஸ்ட்ராலஜரே சொல்லியிருக்காங்க, it's very rare கேரக்டருங்கிற மாதிரி ஜாதகம் பார்த்தே சொல்லிட்டாங்க. அவர் அந்த மாதிரி நேச்சர் பிள்ளைங்களுக்கும். அதனால நான் தான் ஹிட்லர் வீட்டில், வெரி ஸ்ட்ரிக்ட். இவர் வந்து ரெண்டு பேருக்கும் அப்பா தான் ரொம்ப.
அதான்.
ஏன்னா இவ்வளோ சாஃப்டான ஒரு பர்சன் வந்து நீங்கள் பார்க்கவே முடியாது. கோவம் இருக்குமா இருக்கலாம், பட் எங்க அவருக்கு அப்படி ஒரு கோவப்பட வேண்டிய ஒரு அவசரம் வந்திருக்காதோ.
உங்ககிட்ட கோவப்பட்டதே இல்லையா?
நான் தான் கோவப்பட்டேன்.
அதுதான் அது நீங்க சொல்ல வேணாம். இப்ப கேட்கிறேன்.
சொல்லவே வேண்டாம்.
எல்லாத்துக்கும் ஏன்னா இவ்வளோ.
ஹிட்லருன்ட்டாங்க சார். அவர் எப்படி சார் கோவப்படுறாங்கன்னு எப்படி சார்?
ஆமா. ஹிட்லர்னா தப்பான ரீதியில ஹிட்லர் இல்ல.
அது அப்படி சொல்ல வரல நானு.
ஹிட்லர் நல்ல விஷயம் பண்ணியிருக்கு. அந்த விஷயத்துல தான். பாயிண்ட் கரெக்ட்டா இருந்தா மட்டும் தானே அவரும் பேச மாட்டாரு. அவருக்கு கோவமே வராது. கோவம் மேபி இருக்குமா இருக்கலாம் வேற விதமா.
வெளிய காட்ட மாட்டாங்க.
வெளியில I don't know அவரு அந்த ஒரு எமோஷன்ஸ் எவ்வளோ நாம ஸ்ட்ரெஸ்ஃபுல்லா ஒரு விஷயத்த அவர்கிட்ட இருந்து எனக்கு எந்த ஸ்ட்ரெஸ்ஃபுல்லான ஒரு விஷயம் எனக்கு வந்ததே கிடையாது லைஃப்ல. வேற ஏதாவது விஷயம் வந்து நம்ம பேசினா கூட சைலண்டா தான் இருப்பாரு. அதுக்காக அவர் கோவிச்சுட்டு இருக்காரு. என்கிட்ட நார்மலா வந்து பேசுவாரு.
எப்படி சார் இது? இது இயல்பா இல்ல எப்படி அது?
I don't know. அது நான் வந்து நான் அந்த மாதிரி ஒரு பெர்சன் நான் பார்த்ததே இல்ல.
இல்ல ஏதாவது பிராக்டிஸ் பண்றீங்களா? இல்ல எப்படி அது?
நான் சொல்றேன் கொஞ்சம் வேணும். கொஞ்சம் கிரே ஷேட் வேணும்னா கிடையாது.
இல்ல சீரியஸாவே நான் ஒரு நிஜமாவே கேட்கிறேன். ஏன்னா இப்ப இந்த தலைமுறையில இருக்க எல்லாருக்குமே வந்து அந்த மாரி ஒரு சட்டு சட்டுன்னு எல்லாத்துக்குமே கோவப்படுறது, அவசரப்படுறது நெறைய எல்லாம் ஆல்மோஸ்ட் எல்லார்கிட்டயும் பார்க்குறோம். இது கிட்டத்தட்ட ஒரு ஞானி மாரில இருக்கு. இப்ப அவர் இப்ப உட்கார்ந்திருக்கிறது எனக்கு அப்படிதான் தெரியுது எனக்கு.
ஆமா. அதத்தான் நான் சொல்லக்கூடாது. அஸ்ட்ராலஜிஸ்ட் சொன்னது அதுதான்.
ஆ அதான் சொல்றேன்.
என்னோட ஃப்ரெண்ட் சர்க்கிள்க்கு தெரியும் இவர பத்தி. அதனால ஏதாவது நான் இதுனா கூட என்னதான் திட்டுவாங்க அவங்க. ஏன்னா because இந்த மாதிரி
ஏன்னா கரெக்ட் தான். பெரிய பெரிய மலைகள்ல பெரிய சித்தர்கள் அந்த மாரிலாம் இருக்கும்போது அவங்க எது எல்லா எந்த வெளிப்பாடுமே இருக்காது. அவங்க மாட்டு அப்படியே அமைதியா இருப்பாங்க. என்ன பண்ணாலுமே.
ஆமா.
எப்படி உங்களால எப்படி இருக்க முடியுது?
பேசியே செஞ்சா ஒன்றும் நடக்கலைங்கிறப்ப பேசாம இருந்துக்க.
<laughs> சொந்த அனுபவம்.
பேசுனதும் கிடையாது.
இல்ல ஆனா அவங்களுக்கு பழக்கம்.
முன்னத்த அனுபவமா இருக்கும்.
அப்ப வந்து 32க்கு முன்னாடி நடந்திருக்குல்ல அதெல்லாம்.
ஆமா, ஆமா.
கரெக்ட்டா சார்?
அது எனக்கு ஈஸியா போச்சு. 32ல நடந்தது. முன்னாடி நடந்தது எனக்கு ஈஸி.
அதுக்கப்புறமா நம்ம நம்ம சைட்ல எதுவுமே இல்ல.
இல்ல.
சோ அந்த அனுபவங்கள் இருக்கு அப்பனா உங்களுக்கு.
இல்லை, பேசுகிறப்ப சக்தி ரொம்ப வேஸ்ட் ஆகுதுன்னு சொல்லுவாங்க. மௌனமாக இருந்தாக்கா அது மௌனம் இருக்கிறதுலாம் அது பவர் மாதிரி. சரி, நம்ம ஏன் நம்ம வேஸ்ட் பண்ணணும் பவரை, பேசாமல் இருப்போம்.
பேசாம இருப்போம் அப்படின்றது.
பேசினா எதாவது நடக்கணும், நடக்கலைங்கிறப்ப அப்புறம் பேசிட்டு என்ன பண்ணுறது?
மேம் எப்படி உங்கள எப்படி பாத்துக்கிறாங்க?
நல்லா பார்த்துக்குறாங்க.
என்ன டக்குன்னு முடிச்சிட்டீங்க. வேற ஏதாவது சொல்லுவீங்கன்னு பார்த்தேன் நானு.
மெயின் என்னோட வேலையே இதுதானுங்களே.
ஆமா.
ஃபேமிலி.
ஃபேமிலி ஃபேமிலி தான் பிரையாரிட்டின்ற.
அததான் நான் வெளியில போனாங்கனாக்கா அப்புறம்
அவங்க சொன்னாங்க, வீட்ல மெய்டு இருந்தா கூட, அந்த குக் இருந்தா கூட பசங்களுக்கு நான் தான் சமைப்பேன் அப்படின்னாங்க. சோ அவங்க சமைக்கிறதுல உங்களுக்கு ரொம்ப பிடிச்சது எது?
மீன் குழம்பு
ஆ அவங்க வெஜிடேரியன் சொன்னாங்க.
எங்களுக்கு பண்ணி கொடுப்பாங்கல்ல.
சூப்பர் செய்வீங்க அப்படின்னாலுமே.
ஆமா. எல்லாம் நான் வெஜிடேரியனா இருந்தேன். இவருக்கோசரம் தான் நான் எல்லா நான்வெஜ் எல்லாம் கத்துக்கிட்டு, ஆனா இவரு சொல்லுவாங்க எல்லாம் ஓகே. செஞ்சுட்டு 100 தடவை நல்லா இருக்கா, நல்லா இருக்கான்னு கேட்கவே கூடாது. நான் கேட்டுட்டே இருப்பேன்.
ஆனா நீங்க இப்ப வரைக்கும் சாப்பிடுறது இல்லையா நீங்க? வெஜிடேரியனா? நான்வெஜ்?
ஆமா, ஆமா. சாப்பிடக்கூடாதுன்னு இல்ல, இடையில சாப்பிட்டேன்.
ஆ.
ஏன்னா பேசிக்கலி என்னோட ஃபேமிலி நான் வெஜிடேரியன் சாப்பிட்றது தான். நான் தான் வெஜிடேரியனா இருந்தது.
வெஜிடேரியன்.
அப்புறம் இவருக்கோசரம் கத்துக்கிட்டு சாப்பிடாம இருந்து அப்புறம் கொஞ்சம் கொஞ்சம் சாப்பிட.
ஏன்னா அந்த டேஸ்ட்லாம் பார்க்கணுமே! அதனால அதான் கேட்டேன். நான் வெஜிடேரியன்.
இல்ல, டேஸ்ட்டுக்கும் அதுக்கு சம்மந்தம் இல்லைங்க.
நீங்க
குக்கிங்க்கும் அது டேஸ்ட் பார்க்கணும்னு அவசியமே இல்லை.
ஸ்மெல்ஸ் வச்சே கண்டுபிடிச்சுருவீங்க அப்படின்னா?
ஆமா, அது டேஸ்ட் பார்க்கறதுக்கு தான் இவங்கெல்லாம் இருக்கிறாங்களே.
அய்யய்யோ!
நான் நல்லாவோ இல்லையோ
சமைச்சதுக்கு அப்புறம் அது சமைக்கும்போது கேட்கிறேன்.
டெஸ்ட் பண்ணுறதுக்கு நாங்கள் தான் இருக்கோம்.
டெஸ்ட் பண்றதுக்கு
டெஸ்ட் பண்றதுக்கு. ஆமா. அவங்க இருக்கிறதுனால எனக்கு பிரச்சனை இல்லை. ஏன்னா எப்படி ஏதாவது செய்யறாங்களேன்னு நம்மள என்கரேஜ் பண்ணும்.
இல்ல, அவரு ஏன் அமைதியா இருக்கேன்னு சொன்னாரு பார்த்தீங்களா? அது எனக்கு இப்ப புரியுது. என்ன சொல்லுவோம் நம்ம கேட்டா நல்லா இருக்குன்னு சொல்லுவோமா? நல்லா இல்லன்னு சொல்லுவோமா? அப்படின்னு.
என்னைக்குமே நல்லா இல்லாம இருக்கும். நான் வெஜிடேரியன் ஃபுட்டே சிலது சமைச்சிட்டு இவங்க கிட்ட கேட்பேன். அது சிலது நல்லா இருக்காது. ஆனாலும் இன்னே வரைக்கும் நல்லா இல்லைன்னு சொன்னதே கிடையாது.
ச்சே!
ஈவன் என்னோட மதர்லாம் அப்படிதான் என்கரேஜ் பண்ணுவாங்க. ஃபுட்டு சமைச்சாங்கன்னா அது நல்லா இருக்காது. நான் சாப்பிட்ற அப்புறம் உட்காந்து சாப்பிட்றப்ப தான் தெரியும். ஆனா பரவாயில்ல நல்லா இருக்கு அப்படிதான். நல்லா இல்லைன்னு சொன்னதே கிடையாது.
வந்ததே கிடையாது எப்பயுமே.
இன்ன வரைக்கும் சொன்னதில்லை. அது என்கிட்ட மட்டும்தானா எல்லா பொதுவாக நல்லா இல்லைன்னு நான் கேள்விப்பட்டதே கிடையாது.
கேள்விப்பட்டேன்.
இவர்
நீங்க சமைப்பீங்களா சார் நீங்க? ம்.
சுத்தமா தெரியாது. ப்ளஸ் புவர் ஈட்டர் ரொம்ப ஆரம்பத்துலேருந்து
விருப்பப்பட்டுலாம் சாப்பிட மாட்டாங்க. அந்த மாரிலாம் நெறைய அந்த மாரிலாம் போயிட்டு.
அளவு இவ்வளவுதான். அதுக்கு மேல நீ தலைகீழா இருந்தாலும் அவரை சாப்பிட வைக்க முடியாது. அதுதான் ஆரம்பத்துல இருந்து அவர் அப்படிதான்.
அதான் ஞானிகள் அப்படிதான் இருப்பாங்க போல இருக்கு.
அதான் டோட்டலி அது புதுசா டெஸ்ட் பண்ண, புதுசா அது டேஸ்ட்னா நோ.
வெளிய போய் சாப்பிட பிடிக்குமா சார் அப்பன்னா? வெளியவும் பிடிக்காது பெருசா. ஆ வெளிய
ஏதோ பிடிக்காது, வேறு வழி இல்லைனாக்கா சாப்பிட்டோம்.
வெளியில எப்படி போனாக்கா அப்படியா பிள்ளைங்களுக்கு ஏதாவது ஒன்ஸ் இன் அ வைல் ரொம்ப ரேர். அவங்களுக்கும் அவ்வளோ இன்ட்ரெஸ்ட் இல்லை. அங்கே வெளியில இருந்து வாங்கி வீட்டில் வச்சு சாப்பிட்டுக்கலாம்.
ஓ! வெளி சாப்பாடோட வீட்ல வச்சு தான் சாப்பிடுவீங்க.
அவங்களுக்கு வாங்கி கொடுக்கும். ஆனா இவர் வெளியில போனாலும் கர்ட் ரைஸாக இருந்தால் கூட வீட்டில் வந்து தான் ப்ரிஃபர் பண்ணுவாங்க சாப்பிட்றதுக்கு.
ஓ!
வெளியில சாப்பிட்றது அவருக்கு.
மாடர்ன் ட்ரெஸ் சித்தர் தான் சார் தெரியுது பார்த்தாலே. உங்களுடைய பிள்ளைகள் பத்தி சொல்லுங்க. ஏன்னா, அஃப்கோர்ஸ் நீங்க அந்த ஃபுல்லாவே அவங்களுக்காக தான் ஒதுக்கியிருக்கீங்க இல்லையா? அதுக்கு ஆஃப்டர் மேரேஜ் ஃபேமிலி அண்ட் கிட்ஸ்ன்னு.
ஆமா ஆமா.
ஸோ என்ன பண்ணிட்டு இருக்காங்க?
பையன் வந்து யுஎஸ்ல இருக்காங்க. யுஎஸ்சி, யூனிவர்சிட்டி ஆஃப் சதர்ன் கலிஃபோர்னியான்னு சொல்லிட்டு ஹாலிவுட் மூவி அந்த குரூப் மெயின் ஆர்ட்ஸ் காலேஜ் அங்கே 4 இயர்ஸ் அங்கே படிச்சுட்டு அப்புறம் ஒர்க் பண்ணுறேன். அவர் இப்போ 7 இயர்ஸாக அங்கே தான் இருக்கான். அந்த டைரக்ஷன் தான் படித்தது. அப்புறம் அது அசிஸ்டன்ட் டீச்சராக அந்த விஷுவல் இது அந்த மோஷன் கேப்சரெல்லாம் இருக்குல்ல, அதை பற்றி அசிஸ்டன்ட் டீச்சராகவே அங்கே காலேஜுக்குள்ளேயே வேலை செஞ்சு எடுத்தாங்க.
ஆமா, ஆமா. கிளாஸஸும் எடுக்குறாங்க அந்த மாரி.
ஏன்னா அசிஸ்டன்ட் அவங்க ப்ரொஃபஸர் வந்து அசிஸ்டன்ட் டீச்சராக அவனுக்கு கிடச்சிடுச்சு அங்கே அப்ளை பண்ணுறப்போ.
ம், ம்.
ஸோ அதில் படித்தது தான் இப்போ வந்து லயன் கிங் ஒரு 2 வருஷமாக ஒர்க் பண்ணிகிட்டு இருந்தது. லயன் கிங் செகண்ட் இப்போ ரிலீஸ் ஆக போகுது.
கிங். ம்ஹ்ம், ம்ஹ்ம், ம்ஹ்ம்.
ஸோ அந்த இது முடிச்சாச்சு. இப்போ அந்த அவெஞ்சர்ஸ் குரூப்போட கம்பெனியில் வந்து இப்போ புது ப்ராஜெக்ட் பண்ணிகிட்டே இருக்காங்க.
ஓ!
அவதார் அவங்களும் கூப்பிட்டாங்க. அவன் யூஸ் பண்ணுற டெக்னாலஜி வந்து நெக்ஸ்ட் இதில் இருந்து தான் வருமா.
ஓ!
அதுக்கப்புறம் ஆமாம் 5 பாட்டு இருக்குது.
அப்ப ஃபுல்லா ஹாலிவுட்டா இருக்காரே. கோலிவுட்க்கு வருவாரா? இல்ல என்ன இங்க வர ஐடியா இருக்கு?
தெரியல. அந்த பேஸ்ட் ஆன் அந்த ஆப்பர்ச்சுனிட்டி நமக்கு இங்கே எங்கே நிறைய ஒர்க் இங்கேருந்து அங்கே போய் தானே ஒர்க் பண்ணுறது.
உண்ம, உண்ம, உண்ம. ஆமா.
ஸோ அவங்களுக்கு வந்து டிசர்வ்டான பொசிஷன் கிடைக்கிறது வந்து அங்கே தான் வேல்யூ. ஏன்னா அந்த பேஷுவாலிட்டி இல்லை. இன்னொன்று அந்த காலேஜில் படிக்கிறப்ப லிங்க் எல்லா இடத்துலையும் நமக்கு லிங்க் தானுங்களே, எந்த இடத்துல இருந்தாலும்.
உண்ம, உண்ம, உண்ம.
ஸோ அந்த இது வந்து அவனுக்கு அங்கே ரொம்ப கம்ஃபர்டபுளாக அந்த குரூப் எல்லாமே செட் ஆயிடுச்சு அவனுக்கு.
செட் ஆயிடுச்சு. அதனால
பட் அவனோட ஆசை வந்து திருப்பி வரணும் தான் ரொம்ப ஆசை. அவனுக்கு அப்பாவையும் கூட.
அப்படியா சார்?
ஆமாம், அவனுக்கு ஏதாவது ஒரு கம்பெனி ஏதாவது ஸ்டார்ட் பண்ணி அவனோட ஆசைகள் அதுதான்.
சேர்ந்து வொர்க் பண்ணணும்னு இருக்குங்களா? உங்களோட மகள் என்ன பண்றாங்க அவங்க?
லா தான் படிக்கிறதா இருந்தது. பட் திடீர்னு அவளுக்கு இது ஜேர்னலிசம், கரண்ட் அஃபேர்ஸ் எல்லாம் கொஞ்சம் இதுக்கப்புறம் லா பண்ணிக்கலாங்கிற மாதிரி அவளோட.
நீங்க 2 பேரும் நடிச்ச படங்கள, ஐ மீன் நீங்க உங்களோட படத்த பார்த்துருக்காங்களா 2 பேரும்?
பார்த்துருக்கான்னு அவளுக்கு இன்ட்ரெஸ்ட் இல்லை. அவளுக்கு வெக்கமா இருக்கா என்னன்னு தெரியல, பார்த்த உடனே ஓடி போயிடுவா பார்க்க சொன்னாலும்.
அ.
பையன் எல்லாம் ஆரம்பத்துல எல்லாம் பார்த்தது இல்லை, இப்போதானே அந்த ஃபெசிலிட்டிஸ் எல்லாம் அவங்களுக்கு எப்போ வேணும் அந்த மாதிரி பார்த்ததை தவிர பொண்ணு அவ்வளோ வாட்ச் பண்ண மாட்டா.
ஆமா, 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 ஆமா. வாட்ச் பண்றோம். முதல் இன்டர்வியூன்றீங்க, அது சந்தோஷமா இருக்கு.
ஆமாம்,
அண்ட் உங்கள வந்து 30 வருஷத்துக்கு மேல தேடிட்டு இருக்காங்க எல்லாருமே. எங்க போனாங்க, எங்க போனாங்கன்னு.
ம்,
ஸோ ஃபைனலா இந்த இன்டர்வியூ மூலமா உங்களோட ஃபேன்ஸ் எல்லாரும் பார்க்க போறாங்க. ஸோ அதுவே ரொம்ப ரொம்ப சந்தோஷம் எனக்கு.
ரொம்ப thanks.
ரொம்ப ரொம்ப நன்றி, ரொம்ப நன்றி.